மாயா தனம் சீரியல் டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கதிரும் மாயாவும் நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தனா இருக்காங்களான்னு சொல்லிட்டு வீட்டை சோதனை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் தனா வந்துட்டு அங்கே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே அங்கேருந்த புவனேஸ்வரியை வார்ன் பண்ணிட்டு நம்ம மாயா அங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக அந்த அவுட் ஹவுஸ்க்கு தான் போகிறாங்க. அங்கே என்னென்னா கார்த்திக் வந்துட்டு தனா கூட அங்கே இருக்காரு. தனா வந்துட்டு மயக்கத்தில் இருக்காங்க. அப்போது கார்த்திக் வந்துட்டு, இவ்வளவு நாளாக நான் உன்னைய முறைப்படி கல்யாணம் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனால் நீ வந்துட்டு என்னைய விட்டுட்டு அவன் கூட வாழ்கிறதுக்கு தயாராகிட்ட. இனிமே உன்னை வந்துட்டு நான் விட்டு வைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்காங்க. அப்போது நம்ம மாயா வந்துட்டு தனா தனான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே வராங்க. சத்தம் போட்டுட்டு வந்த உடனே கார்த்திக் வந்துட்டு, என்ன இது, அந்த மாயாவோட குரல் மாதிரி இருக்கு, அந்த மாயாவுக்கு எப்படி தனா இங்கே வந்தது தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. நேராக உள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது கார்த்திக் இருக்காரு. கார்த்திக்கை வந்துட்டு அடிச்சு போட்டுட்டு தனா எங்கடான்னு கேட்குறாங்க கதிர். அப்போ உடனே தனா வந்துட்டு ரூம்குள்ளே மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. தனா உனக்கு என்னாச்சு தனா, எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு நம்ம மாயா தனாவை எழுப்பி விடுறாங்க. ஆனால் தனா வந்துட்டு எழுந்திருக்கவே இல்லை, மயக்கமான நிலையிலே தான் இருக்கிறாங்க. என் தனாவை என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட போயிட்டு கதிர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம மாயா வந்து சொல்வாங்க, இதோ பாரு கதிர், இப்போ சண்டை போடுறதுக்கான நேரமெல்லாம் கிடையாது. நம்ம முதல்ல நம்ம தனாவை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பார்க்கணும், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை தூக்கிக்கிட்டு நேராக அந்த ரூம்ல இருந்து வெளில வராங்க. வெளியில வரும்பொழுது நம்ம மாயா வந்துட்டு தனாவுடைய வாயில நொர நொறையா வரதை கவனிக்கிறாங்க. கதிர் இங்க பாரு, தனாவோட வாயில வந்துட்டு ஏதோ நுரையா வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ ஆமா மாயா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் செகண்ட் அந்த இடத்துல தனாவை கீழே இறக்கி வைக்கிறாங்க. அப்போ தனாவோட வாயிலேருந்து நுர வருதே, தனாவுக்கு என்னாச்சுன்னு ஒன் ஒண்ணுமே புரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர் அப்படின்னு மாயா சொல்றாங்க. எனக்கும் ஒண்ணுமே புரியல மாயா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து தனாவோட காலில் காயம் பட்டிருக்கு. அந்த காயத்தை பார்த்த உடனே கதிர் சொல்றாரு, மாயா இதை பார்க்கும் பொழுது தனாவுக்கு ஏதோ விஷம் தீண்டிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க மாயா. ஆமா மாயா அப்படின்னு சொல்றாங்க கதிர். சரி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்குடா அப்படின்னு சொல்றாங்க. சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் ஜானகி என்ன செய்யறாங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே அம்மா தாயே, என்னுடைய பொண்ணை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு. ஏற்கனவே அவளுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்கா பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்க. என்னோட பொண்ணு வாழ்க்கையே போக பார்த்துச்சு. மாயா உருவத்துல நீ தான் வந்துட்டு அந்த வாழ்க்கையை மீட்டு கொடுத்துருக்க. இப்ப மறுபடியும் மாயாவும் கதிரும் என் பொண்ணு தனாவை தேடி போயிருக்காங்க. என் பொண்ணுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது. என் பொண்ணை பத்திரமா நல்லபடியா என்கிட்ட திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சாமியை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவராமன் வந்துட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. ஆனா சிவராமன் வந்துட்டு தனா மாதிரி ஒரு பொண்ணை ரோட்ல பார்த்ததுனால கொஞ்சம் டவுட்லேயே தான் வந்துட்டு இருக்காரு. அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்காக கார்த்திகிட்ட போயிட்டு கேட்டாரு. ஆனா கார்த்திக் வந்துட்டு இங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவரோட திசையை திருப்பி விட்டுறாங்க. உங்கள் பொண்ணு நீங்களே சந்தேகப்படலாமா, அவெல்லாம் இங்கே வரலை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. உடனே வந்துட்டு நேராக அந்த எண்ணத்திலேயே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகும்பொழுது ஜானகி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறத பார்க்குறாரு சிவராமன். அப்போது சிவா கேட்குறாரு, அண்ணி என்ன அண்ணி இந்த நேரத்தில் வந்து பூஜை ரூமில் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை சிவா, ஒரு மாதிரி ஏதோ கெட்ட கனவு கண்டேன் அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அண்ணி சொல்கிறீங்க, இப்போ கனவு கண்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சிவா, தூங்கலான்னு படுத்திருந்தேன், ஒரு மாதிரி ஏதோ கெட்ட கனவு வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் யாருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அண்ணி தனா எங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாரு. ஏன் சிவா அப்படி கேட்குற, தனா ரூமில் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் இப்போ பார்த்தீங்களா தனா நிஜமாவே ரூமில் இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி நீ சந்தேகமாக கேட்குற, தனா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க ஜானகி. அப்போது சிவராமன் வந்துட்டு, ஓ தனா இங்கே தான் இருக்காளா, சரி சரி அப்படிங்கிறாங்க. ஏன் சிவா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நீ அது வந்து நான் வந்துட்டு வீட்டுக்கு வரலான்னு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரோட்டு ஓரமாக ஒரு பொண்ணு நடந்து போகிறத பார்த்தேன். யார் இந்த பொண்ணு இந்த நேரத்தில் தனியாக நடந்து போகிறாளேன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பின் சைடு இருந்து பார்க்கும்போது நம்ம தனா மாதிரியே இருந்துச்சு. நானும் அப்படியே ரொம்ப தூரம் போனேன், யார் என்னன்னு பார்க்கலான்னு. ஆனால் அந்த பொண்ணு எங்கே போனா என்னன்னு தெரியல, திடீர்னு மறைஞ்சிட்டா, அதான் நான் வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ஜானகி வந்துட்டு அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சிவா வேற ஜா நம்ம தனாவை பார்த்துருக்கானே, எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே, இன்னும் வந்துட்டு நம்ம பொண்ணை தேடி போன மாயாவும் கதிரும் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சிவா சொல்கிறாரு, என்ன நீ நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வேற ஏதோ யோசனையில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சிவா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அண்ணி அப்போ பாருங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிவா நீ போய் தூங்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனை அனுப்பி வைக்கிறாங்க ஜானகி. அனுப்பி வச்சுட்டு கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிறாங்க. சிவா வந்துட்டு பார்த்தது தனான்னு சொல்லிட்டு சொல்கிறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, தனாவை தேடி போனேன், மாயாவும் கதிரும் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை, தனாவுக்கு என்ன ஆச்சு என்னன்னு கூட தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன செய்யறது என்னன்னு ஒண்ணுமே புரியல, நீ தான் என்னோட பொண்ணை நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டியம்மா எழுந்து வராங்க. எழுந்து வந்து ஜானகி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லாத சும்மாதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. ஒரு ஒருத்தராக வந்து கேட்க கேட்க ஜானகிக்கு பயம் ஏற்படுது. வீட்டில் மட்டும் தனாவை காணுங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அது ரொம்ப பெரிய அவமானமாக போயிடும், பெரிய பிரச்சனையாகிடும், ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க வாயெல்லாம் எப்படி நம்ம சரி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஜானகி. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவும் கதிரும் வந்துட்டு தனாவை தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அப்போது கதிர் சொல்கிறாரு, மாயா இந்த கார்த்தி இப்படி இருப்பான், இவ்வளோ ஒரு கேடு கெட்டவனா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மாயா சொல்கிறாங்க, இவ்வளோத்துக்கு காரணம் அந்த கார்த்திகா மட்டும் இருக்காது, நிச்சயமாக அந்த புவனேஸ்வரி சொல்லி தான் இந்த கார்த்திக் இப்படி பண்ணியிருப்பான், அந்த புவனேஸ்வரியும் அந்த பசுபதியும் தான் இதுக்கெல்லாம் முதல் காரணமாக இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு வீட்டில் சொல்லிட்டு வந்தும் கூட அவங்க வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் எவ்வளோ திமிரு பிடிச்சவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் மாயா, இப்படியெல்லாம் இருக்காங்க, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் வந்துட்டு சதித்திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பகையை வச்சு இப்போ இதை வந்துட்டு இந்த அளவுக்கு பெருசுப்படுத்துகிறாங்க, இவங்களாம் என்ன மனுஷங்களா இருப்பாங்க, இப்போ தனா வந்துட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காளே, எப்படி நம்ம தனாவை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ உடனே கதிர் சொல்கிறாரு, நம்ம உடனே அத்தைக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மாவுக்கு தெரிஞ்சா பெரியம்மா ரொம்ப கவலைப்படுவாங்க, வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகிடும், ஆளுக்கு ஆளு கொஷின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, தனா எதுக்காக அங்கே வந்தாங்கிற கேள்வி ஏற்படும், அதுக்கப்புறமா எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாயா, வீட்டுக்கும் சொல்ல வேணான்னு சொல்கிற, இப்போ தனாவை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாலுமே வீட்டில் யாரையுமே நம்மளை காணும்னா கண்டிப்பாக தேட ஆரம்பிச்சிருவாங்க, உன்னை காணும்னு சீனு ஒரு பிரச்சனையை கிளப்புவான், அதுக்கப்புறமா என்னையை காணும் தனாவை காணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியதானே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதெல்லாம் பற்றி நம்ம அப்புறமா யோசிக்கலாம், நமக்கு இப்போ முதல்ல தனாவோட உயிர் தான் முக்கியம், முதல்ல தனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தனாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிச்சுக்கலாம் கதிர் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. சரி மாயா, நீ சொல்கிறது கூட சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு மயக்கம் பட்டு விழுந்துட்டா, ஏதோ விஷம் வந்துட்டு இவனை தீண்டிருக்க மாதிரி தெரியுது, கொஞ்சம் பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்க, நான் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்கள் பேர் என்னன்னு சொல்லி கேட்கவும் நம்ம கதிர் வந்துட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம தனாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டையும் பார்க்குறாங்க டாக்டர். ட்ரீட்மெண்ட் பார்க்கும் பொழுது நம்ம தனா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் மயக்கத்தில் தான் இருக்கார். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுக்கான இன்ஜெக்ஷனை போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துட்டு ரெக்கவர் ஆகிடுவாங்க, நீங்கள் அதுக்கப்புறமா அவங்கள கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. டாக்டர் சொன்னதை கேட்டு நம்ம மாயாவும் நம்ம கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு யாருக்குமே தெரியாமல் காலையிலக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிடணும், பெரியம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் பெரியம்மாவோட போகட்டும், வேற யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு சொல்கிறாங்க. மாயா சொல்கிறதுக்கு கதிரும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நம்ம தனாவை நல்லபடியாக குணமாக்கி திருப்பி வீட்டுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ நம்ம தனாவை வந்துட்டு கதிர் காப்பாற்றுறதுனால கதிர் மேலே தனாவுக்கு லவ் அஃபெக்ஷன் வந்தாக்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோவில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.